Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இவன் தான் என் தம்பி. இவன் இவனோட அண்ணன் எல்லாம் தங்கியிருக்காங்க மேலே நாலாவது ஃப்ளோரில். அப்போ இன்றைக்கி அதை பற்றியான வீடியோ தான். ரூம் எப்படி இருக்கும் எல்லாத்தையும். மேலே ஏறத்துக்கு முன்னாடியே தலைவன் பூனை இங்கே நின்றுட்டுருக்காப்புல. இங்கே தான் குப்பை போடுற இடம் எல்லாத்தையும். நாலாவது மாடிக்கு போகணும். இப்போ தான் ஃபஸ்ட்டு மாடி ஏறிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கனாலே எப்படி இருக்குன்னு தெரியுது உங்களுக்கு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக பழைய கட்டடம் தான். சில பேர் அதை எச்சி துப்பி கூட வச்சுருக்காங்க மூலையில். இப்படி தான் இருக்கும். எல்லோரும் இங்கே எல்லோரும் அஜ்னபின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வேறு யாரும் இல்லை, இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்லாதவர்களை தான் அஜ்னபின்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட்டு மூணு மாடி ஏறி வந்தாச்சு. இப்படி தான் நடுவில் ஒரு கம்பிக்கு ரெண்டு க ரெண்டு கட்டடத்துக்கும் இடையில கம்பி கட்டி அந்த கம்பிலேருந்து ஃபுல்லாக நம்ம ஊரில் எப்படி துணி காய போடுறோமோ அது மாதிரி ஒரு கயிற்றை கட்டி அதில் துணி காய போடுறது இப்படி தான். ஆல்மோஸ்ட்டு நாலாவது மாடி வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ரூமுக்கு வெளில செப்பல் ஷூ எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு இப்படி வச்சுக்க வேண்டியது தான். சைடில் பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக கயிறு கட்டியிருக்கா. இதில் தான் துணிலாம் காய போடுறது. செப்பல் அடுக்கி வைக்கிற இடம். அப்படியே நம்மளையும் ஒரு காட்டிக்குவோம் வெளியில் வந்துக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே நம்மளையும் காட்டியாச்சு. இதுதான் அவனோட ரூமு, தம்பி ரூமு. உள்ளே வாங்க போய்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்குள்ளே சாத்திட்டு போயிட்டான். ரூமுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோலாம் இருக்குது. தலைவன் கொஞ்சம் சாமி பக்தி உள்ளவனாக இருப்பான் இருக்கு. சரி விடு, அது அவனோட பர்சன்னு சொல்லிட்டு வாங்க அந்த பீரோவில் திறந்து பார்த்தா இதில் தான் ட்ரெஸ்லாம் வச்சுக்கிறது. சரி, அதை பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, பிரச்சனை இல்லை வெயில் காலத்துலேயும். சரி, ஃப்ரிட்ஜில் என்ன தான் இருக்குன்னு பார்த்தா டொமேட்டோ பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு வெங்காயம் இலை, பால், தக்காளி. இது என்னடா மூடி வச்சுருக்கான்னு திறந்து பார்த்தா புளியை கரைச்சி வச்சுருக்கானோ. ரசம் வைக்கிறதுக்கு கரைச்சது அப்படியே கிடக்குது. டியூட்டி வந்ததுனால வேறு எதுவும் இல்லை ஃப்ரிட்ஜில், திங்கிறதுக்கு கூட ஒன்றும் இல்லை. இங்கே படுத்துக்க தான் நம்ம கார்த்தி அண்ணன் தூங்கிட்டு இருக்காரு நல்லா. பாவம் நைட் டியூட்டி. மேலே டிவிலாம் இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு கீழே ஒன்று மேலே ஒன்று தூங்குற மாதிரி. அதுக்காக ஆள் இல்லாதனால டிவி வச்சு பார்க்குற மாதிரி. மேலே ஹேங்கர் இருக்குது ட்ரெஸ்ஸை மடிக்கிறது. இதில் தான் நம்ம மணிகண்டன் மணின்னு ஒருத்தன் படுத்திருப்பான். இதில் தான் சைட்லலாம் பார்த்திங்கன்னா கயிறு கட்டியிருக்கு, துண்டு காய போடுறது. நைட்டில் யாரும் லைட்டு போட்டால் தூக்கம் கெடாமல் இருக்கிறதுக்கு அதையே அப்படியே ஸ்க்ரீனை இழுத்து விட்டோம்னா, துணியை போட்டோம்னா ஸ்க்ரீனை யூஸ் பண்ணிக்கலாம். மேலெல்லாம் பெட்டி அடுக்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம பசங்களோடது தான். கீழே வைக்க இடம் நம்ம வச்சுருக்குது. இந்த தெரியுதா கைலி, அதை அப்படியே இழுத்துட்டோம்னா ஸ்க்ரீனாக மாறிடும். இதில் தான் நம்ம நம்ம அருண்குமார் தூங்குற பெட்டு, நம்ம தம்பியோட அண்ணன் அருண்குமார், அஜித்குமார்.
காலையிலே வர்றப்ப பாலை வாங்கிட்டு வந்தாச்சு. அதான் ஒரு டீயை போடுறா ஜித்துன்னு. சரி ஒரு டீயை போட்டுருவோன்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சு போட்டு விட்ருக்கான். என் தம்பி டீயை கொடுத்தான். அப்படியே குடிச்சிட்டு இது எதுலடா போட்டது அப்படின்னேன். பாலில் தான் அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது ஃப்ரெஷ்ஷு பால் இல்லை, பாக்கெட் பால். இது வந்து க்ரீம் பால்னு ஒன்று இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ் பால் வந்து அது இங்கே உள்ளது தான். ஆனால் ஒரு அஞ்சு நாள் தான் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் காசு கொஞ்சம் கூட. அப்புறம் இன்றைக்கி மதியானம் பிரியாணி சமைக்கலான்னு ஒரு ஐடியா. அதனால் அது இல்லாமல் நம்ம ரூமில் நாலு பேர், நான் ஒன்று அஞ்சு, அது கூட இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்காங்க பக்கத்து ரூமு. சரி அதனால் இன்றைக்கி பிரியாணி போட்டோன்னு சொல்லிட்டு அதற்கான தேவையான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா குண்டானை வச்சு எண்ணெயை ஊற்றி அதுக்கான தேவையான பொருள் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு போட்டு இப்போ எண்ணெயில் போட்டாச்சு, கொதிச்சிக்கிட்டுருக்கு. சரி இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்காங்க நல்லபடியாக சாமா அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிகிட்ட, அதுக்கு என்ன நம்ம தானே சாப்பிட்றோம், அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லோரும் இது பேச்சுலராக சேர்ந்து சாப்பிட போகிறது, வேறு யாரும் சாப்பிட போகிறதில்ல. அதனால் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ யூடியூப்பில் பார்த்து செஞ்சிகிட்ருக்கோம். அப்படி தான் போயிட்டுருக்கு. பேச்சுலர்னாலே அப்படி தானே, தெரியாத யூடியூப்பில் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அப்படியே சமைச்சி சமைச்சி சாப்பிட்டுட்ருக்கோம். இப்படி தான் போயிட்டுருக்கு குவைத்தில் நம்மளோட வாழ்க்கை. என்ன செய்ய. சரி அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை கொட்டிட வேண்டியதுதான். வெங்காயத்தை கொட்டி வணக்கிட்டுருக்கேன். அப்படியே சிக்கனு பக்கத்துலேயே கழுவி கழுவி ரெடியாக இருக்குது. தக்காளியும் ரெடியாக இருக்குது. பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் ரெடியாக இருக்குது. இதான் நம்ம தலைவன் பாபு, நம்ம கார்த்தி அண்ணன். இங்கே நம்ம ரெண்டு தலைவருக்கு தூங்கிட்டுருக்காரு. அந்த கேப்பில் என் தம்பி இருக்கிற காலில் வச்ச டீயை போட்டுக்கிட்டு இருக்கான். வாங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். இங்கே தூங்குறது அருண்குமார், சுப்பிரமணி ரெண்டு பேரும் டியூட்டி போட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கானுவோ. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தலைவன் பாபு, இது நம்ம கார்த்தி அண்ணன், இதுதான் நான், இதுதான் நம்ம சதீஷ் அண்ணன், இதுதான் என் தம்பி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் இப்போ கத்துவான் பாருங்கள், அவன் தான் மணிபய.
அப்படியே லைட்டாக திரும்ப. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நறுக்குன வெங்காயம், அண்ணாச்சி கடையில் வாங்கின தக்காளி.
எல்லாத்தையும் போட்டு வணக்கிறப்பயே நல்ல பிரியாணி வாசம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை என் தம்பி எப்படி அருமையாக சுவாசித்து இழுக்கிறாப்புல பிரியாணி வாசத்தை.
யோ, இது ஒரு ஸ்பூன் இல்லையா?
அதுக்கப்புறம் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் இது வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, எவ்வளோ
என்ன என்ன விட்டேன்?
ஒரு ஸ்பூன் இல்ல, இது மூணு ஸ்பூனு சமம்.
மூணு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதில் பாதி அளவு வந்து மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கிட்டானுவோம்.
என்ன என்ன நான் வச்சு வீணா பண்ண திண்டம்.
யூடியூப்பை பார்த்து சும்மா அடிச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் லெமனை புழிஞ்சு விடுறது தான். லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ள விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சு விட வேண்டியதுதான். புழிஞ்சுறதுல சரி அதில் ஒன்று ரெண்டு உள்ள சீட்ஸ் விதைகள் ஒன்று ரெண்டு விழுந்துடாமல் இருக்க ஸ்பூனில் புழிஞ்சு விட வேண்டியதுதான். புழிஞ்சு விட்டோம்னா அந்த விதை கீழே போகாமல் ஸ்பூன்லேயே இருக்கும்.
போதும் அரைதுமா.
அதை முடிச்சதுக்கப்புறம் அந்த லெமனையும் நாலாக கட் பண்ணி அது உள்ளே போட்டுக்க வேண்டியதுதான்.
மாட்டேன் வேற இல்லை இதை போட்டோம்.
அதுக்கப்புறம் தயிர் தயிர் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூனு போட்டுக்கிட்டாச்சு.
ஒன்று ஒன்று போதுமா?
போட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிளறி விட்டாச்சு. இதுக்கு பின்னாடி சிக்கன் எடுத்து உள்ளே போட்டு விட்டு இருக்காப்புல நம்ம ஃப்ரெண்டு கொஞ்சம் போட்டு கிண்டி விட்டுட்டு வணங்கினதுக்கப்புறம் பா பாக்கி உள்ள எல்லாத்தையும் அது உள்ளே போட்டு வணக்கிட்டே இருக்கும்.
ஏன் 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 முட்டை இருந்தீங்க? இப்போ
அதுக்குள்ளேயே கீழே போயிட்டு வரதுக்காட்டியும் அரிசி கிரிசி எல்லாம் போட்டு பிரியாணியே ரெடி ஆக்கிட்டானோ. அடுத்தது பார்ப்போம்.
இப்போ ஆஃப் பண்றேன்.
Happy birthday to
happy birthday.
லே என்ன தண்ணி இருக்குடா.
இல்ல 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 அது ட்ரை ஆயிரும்.
இழுக்கல இழுக்கல, அது கிட்டுனா சரியா
டேய் இன்னும் கொஞ்சம் போடணும்டா.
இல்ல இல்ல கிண்ணா சரியாயிரும். கிண்டு கிண்டு.
ஏண்டா
கிண்டு நெய் ஊத்துனே இல்லையா?
ஆ சரி
நீலாண்டா
என்ன போடா
கிண்டி விடு, கிண்டி விடு, கிண்டி விடு, கிண்டி விடு, கரெக்டா இருக்கும்.
கண்ணா
கறியெல்லாம் உடையுதுல.
அதான் பார்த்தேன்.
நீலாண்ட சாஸ்திரி.
அப்படியே நல்லா கிண்டு. ஏய் இப்படி திருப்பி கிண்டு.
இப்படியா?
ஆ.
அடியில விட்டு கிண்டி பெரட்டுறா.
டேய், கரண்டி எப்படி திருப்புற?
இப்படிதான் அப்பா உடையாதான் அவர் சொல்றாரு.
ஏய் உள்ள கொடுத்து பெரட்டுறா. ஆ அவர்ட்ட விடு.
வளையுது கரண்டி வளையுதியா?
உள்ள கொடுத்து பெரட்டியா? அது அப்படி இல்லடா அஜித், எப்படிடா கரண்டை திருப்புற விஷயம் இல்ல.
கரண்டி திருப்புறீங்க?
கரண்டை
கரண்டி திரும்பினா கறி கறி.
சைடிஷ்க்கு முட்டை வந்துட்டுருக்கு மற்றும் தயிர் பச்சடி. இதுதான் சைடிஷ்.
நம்ம அஜித்குமார் எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்கார். யார் யாருக்கு எத்தனை பேருன்னு சொல்லிட்டு எல்லா தட்டுக்கும் போட்டு ஒவ்வொருத்தங்க கொடுத்துட்ருக்கார். இவர் தான் மனு, மனு செட்டின்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெண்டு. இது எனக்கான சாப்பாடு, நான் சாப்பிடக்கூடாது.
பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். நல்லா இருக்கு. அடிப்பொலி, அருமையாக இருக்கு. Leg piece.